தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி ஒரு பாட்டு இருக்கிறது. நீரிழிவை போக்கும் நெடுநாட்கள் சுரத்தை எல்லாம் ஊறவிட்டு தோட வறுக்குங்கான் நாரியரே வெந்நீர் பேய் சோமநோய் வெட்டை அனலிருக்கும் தண்ணீர் விட்டான் கிழங்குதான். ICMR புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லுகிறாங்கன்னா, கேலக்டோகோக். இந்த கேலக்டோகோக் என்பது பால் சுரக்க வைக்கக்கூடிய மூலக்கூறு இருக்கிறது. நெடுநாள் இருக்கக்கூடிய சுரத்தை கூட தண்ணீர் விட்டான் கிழங்கு போக்கும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர்கள் கேலக்டோகோக் என்கின்ற ஒரு மூலக்கூறு மட்டும் இதில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கேலக்டோகோக் என்னென்ன செய்யும் என்பதை விரிவாக ஆராய்ச்சி செய்தால் இந்த விடை கிடைத்து விடுகிறது. நிறைய சுரப்பிகள் இருக்கிறது இந்த உடம்பிலே. அந்த சுரப்பிகள் இந்த நோய்களை எல்லாம் போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது, கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த ஒரு மூலிகை. வணக்கம், நான் உங்கள் almaa siddha Velayudham பேசுகிறேன். மூலிகை அறிவியல் அறிவோம் என்கின்ற தொடர் நிகழ்வில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த பதார்த்த குண விளக்கத்தில், அதாவது இந்த பதார்த்த குண விளக்கம் என்பது இந்த புத்தகம் இதில் எழுதியிருக்கிறார்கள். இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது என்று தெரியாது. ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக நாம் பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுல தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி ஒரு பாட்டு இருக்கிறது. நீரிழிவை போக்கும் நெடுநாட்கள் சுரத்தை எல்லாம் ஊறவிட்டு தோட வறுக்குங்கான் நாரியரே வெந்நீர் பேய் சோமநோய் வெட்டை அனலிருக்கும் தண்ணீர் விட்டான் கிழங்குதான். இது 4 வரி பாடல். ICMR புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லுகிறாங்கன்னா, கேலக்டோகோக். இந்த கேலக்டோகோக் என்பது பால் சுரக்க வைக்கக்கூடிய மூலக்கூறு இருக்கிறது. சரி, கேலக்டோகோக் பால் சுரக்க வைக்கும் என்றால் இவர் என்ன, இவர் நீரிழிவை போக்கும் என்று சொன்னால், பால் சுரக்க வைக்கிறது என்று சொன்னால் சுரப்பிகளை கூட நாம் பால் என்று சொல்லலாம். சித்த மருத்துவத்தில் சுரப்பிகள் சுரக்கிறது அல்லவா, அவைகளை கூட நாம் அப்படி சொல்லலாம். பல சுரப்பிகளை சுரக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு இருக்கிறது, வேறொன்றுமே இல்லை. கேலக்டோகோக் அப்படின்னு சொல்லிவிட்டார்கள், இந்த மூலக்கூறு அதில் இருக்கிறது என்று. ஆனால் இவர் சொல்லியிருப்பதை பார்க்கும்போது நீரிழிவை போக்கும், நெடுநாள் சுரத்தை எல்லாம் ஊற விட்டு தோட வறுக்கும், நெடுநாள் இருக்கக்கூடிய சுரத்தை கூட தண்ணீர் விட்டான் கிழங்கு போக்கும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர்கள் கேலக்டோகோக் என்கின்ற ஒரு மூலக்கூறு மட்டும் இதில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கேலக்டோகோக் என்னென்ன செய்யும் என்பதை விரிவாக ஆராய்ச்சி செய்தால் இந்த விடை கிடைத்து விடுகிறது. ஒரு மூலக்கூறு, அந்த ஒரு மூலக்கூறு என்னென்ன நோய்களை போக்கும்? அது தமிழில் எடுத்தால் கேலக்டோகோக்கு பால் சுரக்க வைக்கும், அதுதான் அர்த்தம், அவ்வளவுதான். ஆனால் அந்த பால் என்பது நாம குடிக்கிற பாலா? அப்படி இல்லை. ரத்தத்துக்கு குருதி என்று சொல்லுகிறோம், இனிப்பு நீர் என்று சொல்லுகிறோம், இனிப்பு நீர் வியாதி என்று சொல்லுவார்கள். இலங்கை தமிழில், மலேசிய தமிழில் பேசுபவர்கள் எல்லாம் சர்க்கரை வியாதி என்று சொல்ல மாட்டார்கள், சர்க்கரை குறைபாடு என்று சொல்ல மாட்டார்கள். இனிப்பு நீர் வியாதி, நீர் இழிவு. இப்ப நீரிழிவு நோய், அதாவது மதுமேகம், மதுமேக நோய் அப்படின்னால் மது என்றால் என்ன? சாராயம். அப்படியா? மது என்றால் இனிப்பு என்ற அர்த்தம். இப்ப கேலக்டோகோக் என்பது பால் சுரக்க வைப்பது தமிழில், அவ்வளவுதான் ஒரு வரி. ஆனால் நாம் அதை அர்த்தம் எடுத்துக்கொண்டால் நிறைய சுரப்பிகள் இருக்கிறது இந்த உடம்பிலே. அந்த சுரப்பிகள் இந்த நோய்களை எல்லாம் போக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது, கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த ஒரு மூலிகை என்பதை தமிழர்களே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சித்த மருத்துவர்களை அணுகுங்கள். எங்களுடைய almaa சித்த மருத்துவர்கள் தமிழகம் முழுக்க இருக்கிறார்கள். தமிழகம் முழுக்க almaa சித்த மருத்துவமனைக்கு கிளைகள் இருக்கிறது. வெகு திறமையான மருத்துவர்கள், புடம்போட்டு எடுத்த மருத்துவர்கள் என்று சொல்லலாம். காரணம், படித்து முடித்து விட்டு வந்து அப்படியே வேலைக்கு சேர்பவர்கள் அல்ல. அவர்களை நாங்கள் almaa சித்த மருத்துவ குழுமம் பல வைத்தியர்களை கொண்டு வந்து, அனுபவம் தான் மிக முக்கியம், பல வைத்தியர்களிடத்தில் பல கலைகளை கற்றுத் தேர்ந்த சித்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள் எங்களிடத்திலே. இப்ப தண்ணீர் விட்டான் கிழங்கை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்களிடத்தில் கேளுங்கள். அது மருந்து பொருளாகவும் கிடைக்கிறது, தனி பொடியாகவும் கிடைக்கிறது. அதனால் இந்த ICMR சொல்லுவதும் பதார்த்த குண விளக்கம் சொல்லுவதும் வெவ்வேறான விஷயங்களை சொல்லுவதில்லை என்பதை உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். கொண்டு வந்து விட்டேன். தீர்மானிக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.